உனக்கு இன்று முதல் ஒளிமயமான எதிர்காலம் பிறக்க, உன் துன்பங்கள் எல்லாம் தீர்ந்து போக இந்த வாராகியானவள் உன் வீட்டிற்குள் வந்துவிட்டேன். இதற்கு மேல் நீ எதையும் பற்றி கவலைப்பட அவசியமே கிடையாது. உன்னுடைய எதிர்காலமாகவும் உன்னுடைய நிகழ்காலமாகவும் நானே உன் வீட்டிலிருந்து உன்னை பார்த்து கொள்வேன். நான் வந்துவிட்டேன். உனக்கு துணையாகவும் பக்கபலமாகவும் நான் எப்பொழுதும் இருப்பேன். கவலை என்பது எப்பொழுதுமே வேண்டாம். எப்பொழுதும் நிம்மதியாக இரு. உன் வாழ்வில் இருக்கும் அனைத்து கசப்பான விஷயத்தையும் எடுத்து எல்லா நல்லவற்றையும் இன்று முதல் நான் உனக்கு கொடுப்பேன். இல்லாத விஷயத்தை நினைத்து பார்ப்பதை விட இருக்கும் விஷயத்தை யோசித்து செயல்படு நன்றாக. நீ நினைத்து பார்க்காத, சிந்திக்க முடியாத ஒரு பெரிய அற்புதம் உன் வாழ்வில் இந்த வாராகி நிகழ்த்த உள்ளேன். எந்த குழப்பமும் இல்லாமல் மனதில் அமைதியோடு இரு மகளே. உனக்கு இன்று முதல் ஒளிமயமான எதிர்காலம் பிறக்க, உன் துன்பங்கள் எல்லாம் தீர்ந்து போக இந்த வாராகியானவள் உன் வீட்டிற்குள் வந்துவிட்டேன். இதற்கு மேல் நீ எதையும் பற்றி கவலைப்பட அவசியமே கிடையாது. உன்னுடைய எதிர்காலமாகவும் உன்னுடைய நிகழ்காலமாகவும் நானே உன் வீட்டிலிருந்து உன்னை பார்த்து கொள்வேன். நான் வந்துவிட்டேன். உனக்கு துணையாகவும் பக்கபலமாகவும் நான் எப்பொழுதும் இருப்பேன். கவலை என்பது எப்பொழுதுமே வேண்டாம். எப்பொழுதும் நிம்மதியாக இரு. உன் வாழ்வில் இருக்கும் அனைத்து கசப்பான விஷயத்தையும் எடுத்து எல்லா நல்லவற்றையும் இன்று முதல் நான் உனக்கு கொடுப்பேன். இல்லாத விஷயத்தை நினைத்து பார்ப்பதை விட இருக்கும் விஷயத்தை யோசித்து செயல்படு நன்றாக. நீ நினைத்து பார்க்காத, சிந்திக்க முடியாத ஒரு பெரிய அற்புதம் உன் வாழ்வில் இந்த வாராகி நிகழ்த்த உள்ளேன். எந்த குழப்பமும் இல்லாமல் மனதில் அமைதியோடு இரு மகளே. உனக்கு இன்று முதல் ஒளிமயமான எதிர்காலம் பிறக்க, உன் துன்பங்கள் எல்லாம் தீர்ந்து போக இந்த வாராகியானவள் உன் வீட்டிற்குள் வந்துவிட்டேன். இதற்கு மேல் நீ எதையும் பற்றி கவலைப்பட அவசியமே கிடையாது. உன்னுடைய எதிர்காலமாகவும் உன்னுடைய நிகழ்காலமாகவும் நானே உன் வீட்டிலிருந்து உன்னை பார்த்து கொள்வேன். நான் வந்துவிட்டேன். உனக்கு துணையாகவும் பக்கபலமாகவும் நான் எப்பொழுதும் இருப்பேன். கவலை என்பது எப்பொழுதுமே வேண்டாம். எப்பொழுதும் நிம்மதியாக இரு. உன் வாழ்வில் இருக்கும் அனைத்து கசப்பான விஷயத்தையும் எடுத்து எல்லா நல்லவற்றையும் இன்று முதல் நான் உனக்கு கொடுப்பேன். இல்லாத விஷயத்தை நினைத்து பார்ப்பதை விட இருக்கும் விஷயத்தை யோசித்து செயல்படு நன்றாக. நீ நினைத்து பார்க்காத, சிந்திக்க முடியாத ஒரு பெரிய அற்புதம் உன் வாழ்வில் இந்த வாராகி நிகழ்த்த உள்ளேன். எந்த குழப்பமும் இல்லாமல் மனதில் அமைதியோடு இரு மகளே.